ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, அன்பின் வார்த்தை நிகழ்வுகளை ஒவ்வொரு நாளும் இதே நேரத்தில் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதிகாலை வேளையிலே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் கொடுத்த இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். இந்த ஊழியத்திற்காய் நீங்கள் ஜெபியுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர் ஒவ்வொருவருக்கும் இந்த நிகழ்வுகளை நீங்கள் சொல்லுங்கள், அதை காணும்படியாக செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. போகட்டும், நம்முடைய ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். யோபுவின் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 14வது இறை வார்த்தை, உனக்கு குறிக்கப்பட்டதை அவர் நிறைவேற்றுவார். உங்களுக்கு யோபு இருக்கிற இடத்துல உங்கள் பேரை போடுங்க, என் பேரை போடுற அந்தோணியப்பாவுக்கு கொடுக்கப்பட்ட குறித்ததை ஆண்டவர் நிறைவேற்றுவார். அதை ஒரு மனுஷனும் தடுக்க முடியாது. எந்த பிசாசின் போராட்டங்களும் தடுக்க முடியாது. பில்லி சூனி ஆவிகள் தடுக்க முடியாது. எந்த மனிதரோ, பதவி உள்ளவர்களோ, பணம் உள்ளவர்களோ, அந்தஸ்தில் உள்ளவர்களோ, உயர் அதிகாரிகளோ ஆண்டவர் செய்வதை தடுக்க முடியாது. வேதம் இவ்விதமாய் சொல்கிறது, நான் செய்வதை தடுப்பவன் யார் என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு குறித்ததை, அதாவது மற்றவங்க மாதிரி ஒரு மாடலில் ஆண்டவர் செய்ய மாட்டார். உங்களுக்கும் எனக்கும் ஸ்பெஷாலிட்டியா ஒரு விசேஷித்தமாக நன்மைகளை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாரத்தோடு இருக்கின்றீர்களோ, வேதனையோடு இருக்கின்றீர்களோ, உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதை அவர் நிறைவேற்ற அவர் வந்திருக்கிறார். இதை சொல்லுகிற மனிதன் யார்? யோபு. பாரத்தோடு நிற்கிற மனுஷன், பரிதபித்து நிற்கிற மனுஷன், சொந்த கட்டின மனைவியால் நிந்திக்கப்பட்ட மனுஷன். ஜீவனை விடுமியா, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லி தன் சொந்த மனைவியால் கேட்கப்பட்ட மனிதன், சொந்த நண்பர்களால் அவர்கள் நகையாடப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட ஒரு மனிதன். அவர் சொல்கிறார், கர்த்தர் அல்லவா எனக்கு குறித்திருக்கிறார், அவர் குறித்ததை அவரே நிறைவேற்றுவார். யோபுடைய வாழ்க்கையில் யோபுக்கு அறிக்கை இடுகிறத பாருங்கள். நெருக்கங்கள் எல்லாத்தையும் இழந்து நிற்கிற மனுஷன், எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிங்களோ அருமையானவர்களை, எல்லாவற்றையும் இழந்து போட எல்லாவற்றையும் உங்கள் வாழ்க்கையில் தெய்வம் கொடுக்க போகிறார். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குன்னு குறித்த காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் ஒவ்வொன்றாய் நிறைவேற்ற அவர் வல்லவர். எல்லாவற்றையும் நிறைவேற்றும் பொழுது அநேகர் சொல்லுவார்கள், ஓ, இதோ ரொம்ப அங்கலாய்த்து நின்றானே, இன்றைக்கு இவன் ஆராதிக்கிற ஆண்டவர் இவனை ஆசீர்வதிக்கிறார். அன்றைக்கு தான் ஆண்டவர் சொல்ல வைப்பார். எனக்கு நீங்கள் விசுவாசிக்கணும், அவ்வளோதான். அந்த ஆசீர்வாதத்தை, மிகுதியான ஆசீர்வாதம் எப்படி வந்தது? ஒரு நாளில் எங்களை பார்த்து எங்கள் குடும்பங்கள் சொன்னது. நான் ஊழியத்துக்கு முழு நேர பணிக்கு வந்தபோது எங்களை அநேகர் நிந்தித்தார்கள். என்னுடைய நண்பர்கள், எங்களுடைய உறவினர்கள், எங்களுக்கு தெரிந்தவர்கள்லாம் சொன்னாங்க, ஏன் இப்படி நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னாங்க. நல்ல ஒரு காரியத்தை நீங்கள் இழந்துட்டு கையும் பியாசம் விட்டுட்டு நீங்கள் ஆண்டவர்னு சொல்லி வந்துட்டீங்களேன்னாங்க. இன்றைக்கி யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆசீர்வாதமாக மாறிச்சோம். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்னென்ன ஓட்டத்தை வச்சிருக்கிறாரு, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிள்ளைகளுக்கு என்ற ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரு. அதை அவரே நிறைவேற்ற வல்லவர். அவர் கையில் கொடுங்க. எல்லாரும் வருத்தப்பட்டு பாரம் சுப்புற எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னவர், உன் கவலை என்னிடத்தில் கொண்டு வா என்று சொன்னவர், என்னிடத்தில் வைத்து விடு என்று சொன்னவர், அவர் கரத்தில் கொடுத்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றிடுவார், உங்கள் கண்ணீரை துடைச்சிடுவார், உங்கள் லைஃபே தலைகீழாய் மாறிவிடும். சுக வாழ்வு துளிர்க்க ஆரம்பிக்கும். யோபுடைய வாழ்க்கையில் அப்படித்தான் இருந்தது. அவன் விசுவாசித்து நிற்கிறான், அவ்வளோதான். அடுத்ததாக யோபு சொல்கிறான், அவர் செய்ய நினைத்து தடைப்படாது, எனக்கு குறித்திருக்கிறத எந்த மனுஷனும் தடைப்பட முடியாதுயா. எவ்வளவு விசுவாசம் உள்ள மனிதன் பாருங்கள். அவன் சொன்னதுபடியே நடந்தது. யோபின் புத்தகம் 42ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது 7 வகையான ஆசீர்வாதங்களை அவனுக்கு கொடுத்திருக்கிறார். இரட்டத்தனையான ஆசீர்வாதம் என்று 2வது வசனம் சொல்கிறது. 10 முதல் 12 வசனங்களை வாசித்து பாருங்கள். 7 வகையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். இந்த 7 வகையும் ஆசீர்வாதங்களும் ஆதி தகப்பன் என்று சொல்கிறார். ஆபிரகாமுக்கு 7 வகையான ஆசீர்வாதத்தை கொடுத்தவர் அதே ஆசீர்வாதத்தை கொடுக்க உங்களுக்கு வல்லவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனை, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு ஜனங்கள் மீதும் ஒவ்வொரு மேலும் உள்ள தேவ திட்டம் நிறைவேறும்படியா கர்த்தர் எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார் என்று விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த கரம் நீட்டி அற்புதம் செய்யும். அதை தடை பண்ணுகிற பொல்லாத கிரிகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே கண்டித்துக் கொள்கிறேன். வானத்துக்கும் பூமிக்கும் அதிகாரமுடைய இயேசுவின் வல்லமை எப்பொழுது அவர்களை மூடுவதாக அற்புதம் செய்து மகிழப்பன். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.